வணக்கம் நேயர்களே. இங்கு தமிழகத்தில் திமுகவில் அடுத்த மத்திய அமைச்சர்கள் நாம் தான் என்ற அந்த எண்ணம் பலிக்குமா அல்லது வெறும் கனவாகி விடுமா என்பதை இன்று நாம் பார்க்கலாம். நிச்சயம் என்ன, இன்று எதிர்க்கட்சிகள் கடைசியாக வந்த சில கருத்து கணிப்புகளை வைத்து கொண்டாடி கொண்டுள்ளன. ஆனால் கள நிலவரம் என்பது வேறு. என காரணம் என்னதான் ஒரு இதாய் சற்று சிறிய சறுக்கல் பாஜகவுக்கு இருக்கிறது என்பதை நாம் உணர்ந்துள்ளோம். ஆனால் ஆட்சியை இழக்கும் அளவுக்கோ அதனுடைய கூட்டணி பலம் குறைந்து விடாது. கா காரணம் ஏன்னா வட இந்தியாவில் இப்போ அந்த துருப்பு சீட்டை அவங்க எடுத்துட்டாங்க. யார்? பாஜக. தங்களுக்கு எது கை கொடுக்கும் என்பது தெரியும். யோகியின் இரண்டு நாள் பேச்சுக்களையும் நீங்கள் பார்த்திருப்பீர்கள். அதுபோல் மோடி என்ன உச்சபட்சமாக பேசிட்டார். என்ன பேசிட்டார்? காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தால் உங்களது சொத்துக்களை எல்லாம் பிடுங்கி அதிகம் பிள்ளை விடுபவர்களுக்கும் வெளிநாட்டிலிருந்து கள்ளத்தனமாக இங்கு வருபவர்களுக்கும் பிடுங்கி கொடுத்து விடும் என்று சொல்லிவிட்டார். இது கொஞ்சம் இப்போ கேஸ் கோர்ட்டுன்னு போயிருச்சு. என்ன இது அவதூறு, தேர்தல் விதிகளை மீறிய பேச்சு என்று போயிருக்கு. ஏன்னா ஆனால் அதில் உண்மை இருக்கிறதா என்றால் அவர் ஒரு பிரதமர் என்ற அளவில் உள்ள நிலையில் அவர் நிச்சயம் இவ்வாறு ஓப்பனாக பேசியிருக்கக்கூடாது. ஆனால் இந்த அபாயங்களை, இந்த விஷயங்களை பேச வேண்டியவர்கள் இரண்டாம் மற்றும் மூன்றாம் கட்ட தலைவர்கள் தான் பேசியிருக்க வேண்டும். ஆனால் பிரதமர் சற்று உணர்ச்சி வசப்பட்டு அதை பேசிவிட்டார். பிறகு மறுநாள் அதை கொஞ்சம் மேனேஜ் பண்ணுற மாதிரி அலிகாரில், யூபியில் இஸ்லாமியர்களுக்கு பல விதத்தில் நன்மைகள் செய்த கட்சி பாஜக தான். பாஜக இஸ்லாமியர் நலனின் உறுதி பூண்டுள்ளது என்று சற்று அதை மழுப்பி பேசிவிட்டார். இருந்தாலும் ராஜஸ்தானில் பேசியதை வச்சு எதிர்கட்சிகள் மிக கடுமையாக விமர்சனத்தையும் பிரச்சாரத்தையும் கொண்டு செல்கின்றன. ஆனால் அந்த உட்கற்பொருளில் உண்மை உள்ளதா என்றால் நிச்சயம் அவர் பேசியிருக்கக்கூடாது. ஆனால் அந்த உட்கரு பொருளில் உண்மை நிறையவே உள்ளது. அது இங்கே இருக்கிற இந்த திராவிட சிந்தனைகளுக்கு புரியாது, தெரியாது. ஆனால் அந்த உட்கரு என்ன இருக்கிறதுனா, இந்த எதிர்கட்சி, அதாவது இந்தியாவை ஆண்ட இந்த காங்கிரஸ் அறுபது வருடமாக போலி மதச்சார்பின்மைத்தான் கைப்பிடி கடைப்பிடித்து வந்தது. அதாவது போலி மதச்சார்பின்மை என்றால் என்னன்னா, மதச்சார்பின்மை என்ற பெயரில் சிறுபான்மை முஸ்லீம் கிறிஸ்தவர்களை தாங்கி தாங்கி பிடிப்பதும், இந்துக்களை இரண்டாம் தர குடிமக்களாக நடத்தியதுமே நடந்தது. அதற்கென்று சில சிறப்பு சலுகைகள், ஏன்னா அவர்கள் என்ன செய்தாலும் அதேமாதிரி மேற்கு வங்கத்திலிருந்து லட்சக்கணக்கில் குடியேறி இன்று கோடிகளை தாண்டி விட்டார்கள். இவ்வாறான முறைகேடான ஊடுருவலை இஸ்லாமியரின் வாக்கு வங்கிக்காக அதை தெரிந்தே அனுமதித்தது. எதிர்காலத்தில் இந்தியாவை பேராபத்துக்கு உள்ளாக்கியது. ஏன்னா அதே மாதிரி அன்னை சோனியாவின் வரவிற்கு பிறகு கிறிஸ்தவ மிஷனரிகள் மிக வேகமாக செயல்பட்டு தங்கள் மதமாற்றம் செயலையும் அதற்கு உறுதுணையாக வெளிநாடுகளிலிருந்து மிக ஏராளமான நிதிகளை முறைகேடாக பெற ஆரம்பித்தன. அதற்கு எந்தவித ஆடிட்டும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. ஆக சோனியாவின் ஆட்சியிலே வந்து காங்கிரஸ் ஆட்சியிலே இந்த மதமாற்றம் என்பது கிறிஸ்தவர்களுக்கு மிக வேகமாகவும் அவர்களுடைய அந்த முறைகேடாக வெளிநாடுகளில் வாங்கிய பணமும் நடந்தது. ஆனால் தப்ப தற்பொழுது அது அடைபட்டு விட்டது. எந்த ட்ரஸ்ட்டு வாங்கினாலும் இப்போ கணக்கு ஆடிட்டிங் வருஷ வருஷம் கொடுத்தாகணும். முன்ன அந்த ஆடிட்டுங்கிறதே மத்திய அரசால் செய்யப்படலை. அதனால் அது அவர்களுக்கு ஒரு உற்சாகமான விஷயமாக முறைகேடான மதமாற்றங்களுக்கு மிக உதவிகரமாக இருந்தன. ஆனால் இப்போ இந்த அரசாங்கம் அதை பூரா தடுத்து அனைத்தவர்களையும் தடுத்து விட்டது. அதே மாதிரி வெளிநாட்டிலிருந்து வருபவர்களை தடுத்தது மட்டுமல்ல, வெளிநாட்டிலிருந்து வந்தவர்களை அடையாளம் கண்டு மீண்டும் திருப்பி அனுப்பும் பணிக்காக அந்த சிஏஏ போன்ற சட்டங்களை கொண்டு வருகிறது. ஏன்னா இதெல்லாம் வந்து காங்கிரஸ் செய்த தவறுகளை திருத்துகிறது. இல்லைன்னா இந்த இந்தியாவில் எதிர்காலம் மிக அபாயகரமானதாகத்தான் நிச்சயம் இருக்கும். இதை வந்து தென்னிந்திய மக்கள், தென்னிந்திய மக்கள்னா குறிப்பாக கேரளா, தமிழ்நாடு உணர மாட்டார்கள். ஆனால் கர்நாடகாவில் இந்த உணர்வு உள்ளது. ஏன்னா நிச்சயம் அதனுடைய விளைவை நீங்கள் வேணால் பார்க்கலாம். கர்நாடகாவில் அன்று நான் சொன்னது தான் இன்றைக்கும் சொல்கிறேன், இருபத்தைந்து சீட்டுக்கு மேல் என்டிஏ கூட்டணி தான் வெற்றி பெறும். ஏன்னா பாரதிய ஜனதா கூட்டணி தான் வெற்றி பெறும். தெலுங்கானாவிலும் ஒரு நல்ல வாய்ப்பு, ஆந்திராவிலும் அந்த கூட்டணிக்கு நல்ல வாய்ப்பான முடிவுகள் தான் வரப்போகின்றன. ஏன்னா ஆனால் தமிழகமும் கேரளமும் வேறு மாதிரியாக இருக்கும். கேரளத்தில் கூட ஒரு சில சீட்டுகள் வரலாம், வரும் வாய்ப்பு உண்டு, வராமலும் போகலாம். ஆனால் அந்த நான் கூறிய சிந்தனை பெரும்பகுதி இந்து வாக்காளர் மனதில் ஆழமாக படிந்து விட்டது. அதுதான் பாஜகவிற்கு மிக பெரும் உறுதுணையாக அதன் வெற்றிக்கு இன்று உள்ளது. காரணம், அனுபவித்தவனுக்குத்தான் அந்த கஷ்டம் தெரியும். தமிழகத்தில் யாரும் அந்த கஷ்டங்களை அனுபவிக்கலை. ஆனால் வட இந்தியாவில் இந்த வேற்று நாட்டிலிருந்து வந்தவர்களால் ஏற்படும் துயரங்களும் என்ன கஷ்டங்களும் எல்லாம் தெரியும். இவருக்கு வந்து அவரும் வந்து ஓப்பனாக யாருன்னு சொல்லலை, ஆனால் அது இஸ்லாமியர்களை குறிக்கும் என்று இவர்கள் சொல்லுகிறார்கள். அதே சமயம் இவர்கள் தேர்தல் அறிக்கையில் இல்லாதவர்களிடமிருந்து பிடுங்கி எல்லாத்துக்கும் கொடுப்பேன்னா அவர்கள் ஏழ்மை நிலையில் நிறைய இருக்காங்க. இருக்காங்கன்னா அதற்கு காரணம் என்ன? அதைத்தான் அவர் சொல்கிறாரு. நிறைய பிள்ளை புத்துக்கிறவங்களுக்கு, ஏன்னா இது ஒரு பிள்ளை அரை பிள்ளையை வச்சுக்கிட்டு சொத்துக்களை சேர்த்து வச்சுருக்காங்க, கஷ்டப்பட்டு உழைச்சி தான், ஒன்றும் முறைகேடாக பவுடர் கடத்தி தங்கம் கடத்தி சேர்த்து வைக்கலை. இந்துக்கள் முறையான இதில் தொண்ணூத்தொம்பது பர்சன்ட் சேர்த்து வச்சுருக்காங்க. இவர்கள் அந்த நாம் கட நாடு கடந்து வந்தவர்கள் வெறும் கையோடு தான் வந்திருப்பாங்க. இன்றைக்கி அவர்களை உள்ளே இருப்பதற்கு விட்டுவிட்டு அவர்கள் பொழு பொருளாதாரத்தில் நலிந்து தானே கூலிகளாக தானே இருப்பாங்க. இவங்க சொத்துக்களை வாங்க அங்கே கொடுக்குறங்கிற அர்த்தம் தானே அது. பிரதமரை எதிர்க்கட்சிகள் குற்றம் சாட்டுகின்றன, இவர் மத அடிப்படையில் சொல்லிவிட்டார்னு. ஆனால் நீங்கள் பொதுவாக சொன்ன கருத்து மத மத அடிப்படைக்குத்தானே போகும். யாருக்கு போகும்? இவர்களை உழைத்து சம்பாதித்த சொத்துக்களை பிடுங்கி அவர்கள் வே வே வேறு நாட்டிலிருந்து வந்தவர்களை முறைகேடாக வந்தவர்களுக்கு பிடுங்கி கொடுப்பதாகத்தான் இருக்கும். இது எதை ஊக்குவிப்பது? இதுவும் ஒரு வழியில் அந்த மதத்தை நோக்கிய ஊக்குவிப்பு தானே. அப்பட்டமா கேட்டால் சொல்லுவாங்க எல்லா ஏழைக்கும் தான் சொன்னோன்னு. எல்லா ஏழைன்னா அதிக ஏழை வெளிநாட்டிலேருந்து ஓடியாந்து எல்லாம் பரவி கிடக்கிற கோடிக்கணக்கான முஸ்லீம் தான் அதிக ஏழைகள். அப்போ நீ வந்து அவங்கள ஊக்குவிக்கிறது தானே அந்த இதனுடைய அர்த்தம். பிரதமரும் அவர் சொல்கிறது தப்பு தான், ஆனால் வெளிப்படையாக சொல்லாமல் சைஸாக அந்த வார்த்தையை விட்டார். அது கூட என்னை கேட்டால் தவறு. அவர் என்ன சொல்லியிருக்கணும்னா, கடுமையாக சிஏ சட்டம் அமல்படுத்துவோம், வெளிநாட்டரை வெளியேற்றுவோம், இந்தியாவில் உள்ள இந்து முஸ்லீம் அனைவரது பாதுகாப்பை உறுதிப்படுத்துவோம் என்று தான் மோடி பேசியிருக்க வேண்டும். அது இல்லாமல் அவர் இந்துத்துவா துருப்புச்சீட்டை எடுப்பதாக நினைத்து சற்று ஒரு ஒரு நூல் அதிகமாக பேசிவிட்டார். அது இப்போ கோர்ட்லேயும் தேர்தல் ஆணையத்தையும் கொடுத்துருக்காங்க, உச்சநீதிமன்றத்திலையும் வழக்கு கொடுத்துருக்காங்க. வாஸ்தவம் தான் அது. அவருக்கு ஒரு குட்டு வைக்கப்படும் நிச்சயம் மோடிக்கு. ஆனாலும் அவர்கள் இந்துத்துவா அந்த இதை கையில் எடுக்க துவங்கிவிட்டனர். ஏன்னா இதெல்லாம் அந்த இந்துத்துவா எடுக்கிறதுல நியாயம் இருக்கா இல்லை அது அநியாயம்னா இங்கே இருக்கிறவங்க சொல்கிறாங்க மதவெறி மதவெறி என்று கூச்சலிடுகிறார்கள். ஆனால் அது உண்மையிலே மதவெறி தானா இல்லது தற்காப்பு நிலையா என்பதை ஆராய வேண்டும். அதை நாம் அடுத்த கட்டுரையில் பிஜேபி எடுக்கும் அந்த வாதங்கள் எல்லாம் மதவெறி மக்களை பிளவுபடுத்தும் வாதங்களா அல்லது இந்துக்களின் காக்கக்கூடிய தற்காப்பு வாதங்களா என்பதையும், அது அவர்கள் எடுக்கும் அந்த சில வாதங்கள் இந்த நாட்டின் எதிர்காலத்திற்கு, குறிப்பாக காஷ்மீர் மற்ற பிரச்சனைகள், வெளிநாட்டிலிருந்து ஊடுருவ ஊடுருவும் ஊடுருவல்காரர்களின் பிரச்சனை, அவர்களால் ஏற்படும் சட்டம் ஒழுங்கு, எதிர்கால அபாயங்கள், இதெல்லாம் குறித்து நிச்சயம் வந்து அதை நோக்கிய பார்வை இருக்கிறதா, இல்லை அவர்களிடம் மதவெறி மட்டும்தான் காணப்படுகிறதா? எது உண்மை? எதிர்க்கட்சிகளின் குற்றச்சாட்டு உண்மையா, அல்லது பாஜக முன்னெடுக்கும் விஷயங்கள் பெரும்பகுதி இந்துக்களின் தற்காப்பு சார்ந்ததா என்பதனை அடுத்த கட்டுரையில் நாம் விரிவாக பார்க்கலாம். வணக்கம்.